சென்னையில் பெய்த தொடர் மழையின் காரணமாக நுங்கம்பாக்கம் வீரபத்ரன் தெருவில் தண்ணீர் தேங்கியுள்ளதால் மக்கள் சிரமமடைந்துள்ளனர். இது தொடர்பான கள தகவல்களோடு நேரலையில் இணைந்திருக்கிறார் எமது செய்தியாளர் பாவேந்தர். பாவேந்தன், தற்பொழுது பார்த்தோமேயானால் இந்த அதிக மழை பொழிவு பெய்த பட்டியலில் நுங்கம்பாக்கமும் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த வேளையில் தற்பொழுது நுங்கம்பாக்கம் வீரபத்ரன் தெருவில் தண்ணீர் எந்த வகையில் தேங்கியிருக்கின்றது? பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் உள்ளிட்டோரெல்லாம் எந்தெந்த மாதிரியான இன்னல்களை சந்திச்சுட்டு வராங்க? அங்க இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன?
வணக்கம். வங்கக்கடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக சென்னையில் 2 நாட்களாக பெய்த தொடர் மழையின் காரணமாக இப்போ நாம் நிற்கக்கூடிய இந்த நுங்கம்பாக்கத்தினுடைய வீரபத்திரன் தெருவில் பார்த்தீங்கன்னா முழங்கால் அளவுக்கு தண்ணியானது தேங்கி இருக்கக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட இந்த பகுதி என்பது மிக முக்கிய பிரதான சாலைகளில் ஒன்று. இந்த பகுதியில் தொடர்ந்து இருசக்கர வாகனங்கள் முதல் 4 சக்கர வாகனங்கள் வரை தொடர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு முக்கிய பிரதான சாலை. ஏனென்றால் வள்ளுவர் கோட்டத்தில் கீழே சுரங்கப்பாதையின் வாயிலாக மெட்ரோ ரயில் திட்டம் சேவை செய்யப்பட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. அதன் வாயிலாக தி நகரில் இருந்து நுங்கம்பாக்கம் மவுண்ட் ரோடு செல்லக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த சாலை துண்டிக்கப்பட்டதனால இந்த வீரபத்திரன் தெருவில் இருக்கக்கூடிய பிரதான சாலை தான் மக்கள் வந்து பயன்படுத்த வேண்டும் என்று ஏற்கனவே காவல்துறையின் சார்பில் அறிவுறுத்தப்பட்டிருந்த நிலையில தற்போது இந்த பகுதி தான் மிக முக்கியமான பிரதான சாலையாக பார்க்கப்படுகிறது. இந்த முக்கிய பிரதான சாலையில வழக்கம் போல் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. இந்த பகுதிகளில் ஏற்கனவே மழைநீர் வடிகால் பணிகள் என்பது நடைபெற்று கொண்டிருந்தது. இந்த பகுதிகளில் மழைநீர் வடிகால் பணி என்பது நடைபெற்று தற்போது அதற்கு பயனில்லாத வகையில் இருப்பதாக இப்பகுதி மக்கள் தெரிவிக்கிறாங்க. ஏனென்றால் மழைநீர் வடிகால் பணி என்றால் இந்த பகுதியில் தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரானது அப்புறப்படுத்தப்பட்டு இருக்கணும். ஏனென்றால் தற்போது அப்படி எதுவுமே இல்லாம மழைநீரானது தேங்கி இருக்கக்கூடிய சூழல் நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இந்த பகுதிகளில் 2 சக்கர வாகனங்களில் பயணிக்கக்கூடிய நபர்கள் வந்து பெரும் சிரமத்தை சந்திக்கக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியாக சென்று கொண்டிருந்த அந்த 2 சக்கர வாகனம் மட்டும் இல்லாமல் மிதிவண்டியில் செல்லக்கூடிய நபர்களும் பெரும் சிரமத்திற்கு சந்திக்கக்கூடிய காட்சிகள் பார்க்க முடிகிறது. சில நேரங்களில் இந்த பகுதியில் தண்ணீரானது தண்ணீரில் சில வண்டிகள் தயங்கி போகக்கூடியதும் சில நேரங்களில் இன்ஜினில் தண்ணி ஏறக்கூடிய சூழல்லையும் பெரும் ஆபத்தை சந்திக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. எனவே இந்த பகுதிகளில் இதுவரைக்கும் பெரிய ராட்சத மோட்டார்களை வைத்து பெரிய அளவில் தண்ணீரானது வெளியேற்றப்படாத சூழல் என்பது இருக்கிறது. எனவே இந்த பகுதிகள் அது மட்டும் இல்லாமல் அந்த மின் கம்பங்கள் கூட இதே பகுதிகளில் இருக்கக்கூடிய காட்சிகள் பார்க்க முடிகிறது. மின் துண்டிப்பு ஏதாவது ஏற்பட்டால், அது மட்டும் இல்லாமல் மின் கசிவு ஏதாவது ஏற்பட்டால் இந்த பகுதியில் நடந்து செல்லக்கூடிய பொதுமக்களுக்கு எந்த அளவுக்கு உயிர் சேதம் ஏற்படும் என்கின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சாலையில சிறியவர்கள் முதல் முதியவர்கள் வரை பயணிக்கக்கூடிய ஒரு சாலையாக பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது இவ்வளவு பாதுகாப்பு குறைகளோடு இருக்கக்கூடிய இந்த சாலையில பொதுமக்கள் எப்படி பயணிப்பாங்க? நீங்க இப்படி தண்ணியில போய்கிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு எவ்வளவு சிரமமா இருக்கு சார்?
ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணா, போகவே முடில.
ஒன்று தண்ணி கிளியர் பண்ணுற மாதிரி ரோடை போட்டு வைக்கணும், இல்லைன்னா ஏதாவது ஒன்று பண்ணலாம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன சொல்கிறதுனே தெரில. இப்போ காருக்கு ஏதாவது பிரச்சனைனா அவங்களா பார்க்க போகிறாங்க? எதுவுமே இல்லை, நாங்கள் தான் செலவு பண்ணி பார்க்கணும். ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை.
இந்த சாலையில வழக்கமா போகக்கூடியதானே நீங்க? இல்ல இப்ப இவ்வளவு தண்ணி இப்பயுமே நிக்குமா?
நாங்கள் அடிக்கடிக்கு வருவோம். தண்ணி எப்போவுமே இந்த இடத்துல இருந்த மாதிரியே தான் இருக்குது. இப்போ அப்போலாம் இல்லை, எப்போவுமே இந்த சைடில் இருக்குது. அது என்னன்னு பார்த்து அவங்க தான் கிளியர் பண்ணி விடணும்.
இப்பகுதி மக்கள் தெரிவித்தது போல வழக்கம் போல இந்த பகுதியில் தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடியது வழக்கமாக ஆகிட்டு இருக்கு. இதனால பெரும் சிரமத்திற்கு உள்ளாகக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா வாகனத்தில் செல்லக்கூடிய நபர்கள் தான். எனவே அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதிகளில் ஸ்விக்கி மூலமாக உணவு டெலிவரி செய்யக்கூடிய ஒரு நபர் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. சார், இந்த பகுதிகளில் இவ்வளோ தண்ணீர் தேங்கி நிற்குதுல்ல, எவ்வளோ சிரமத்திற்கு உள்ளாகிறீங்க?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது ப்ரோ. வண்டிங்கெலாம் பார்த்தீங்கன்னா பழைய வண்டியாக தான் எடுத்து ஓட்டுறோம். அதுலேயும் இன்ஜினில் தண்ணி, அதில் தண்ணி, இதில் தண்ணி பூந்துருச்சுன்னா அப்புறம் ஒரு 2 நாள் பொழப்பு எங்களுக்கு போயிடும். இதெல்லாம் பார்க்கும்போது என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. யாரை குறை சொல்கிறதுன்னு தெரியல. இயற்கையை குறை சொல்கிறதா, இல்லை ஆட்சி நடக்கிற ஆட்சியை குறை சொல்கிறதா, என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
இந்த பகுதியில் எவ்வளோ நேரமாக போய்கிட்டு இருக்கீங்க? எவ்வளோ நேரம் தண்ணி தேங்கி நிற்கிது?
ஆல்மோஸ்ட் டூ ஹவர்ஸாக போயிட்டு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறோம். இருந்தாலும் தண்ணி குறையிற மாதிரியே தெரியல. மழைநீர் வடிகால்னு போடுறாங்க பாருங்கள், மோட்ரு வச்சு எடுக்கிறாங்க. எங்கெங்கே இருந்தோ மோட்ரு வச்சு எடுக்கிறாங்க. நிறையா எங்கே தண்ணி தேங்குமோ அந்த இடத்த விட்டு எடுக்க மாட்டேன்றாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. வேறு வழி இல்லை, பொழப்பு ஓட்டி ஆகணுமேன்றதான் ஓட்டிகிட்டு இருக்கோம்.
ஓகே, இதனால கவர்மெண்ட்டுக்கு என்ன ரெக்வஸ்ட் வைக்க விரும்புறீங்க?
மழைநீர் வடிகால் இன்னும் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஆட்சியே முடிய போகுது, இன்னும் மழைநீர் வடிகால் போயிட்டுருக்குது. ஆனால் தண்ணி தேங்கவே தேங்காதுன்னாங்க. 15 சென்டிமீட்டர் தான் தண்ணி, மழை பெஞ்சாலும் தண்ணியே தேங்காதுன்னாங்க. பேஞ்சது மழைக்கு பார்த்தீங்கன்னா 15 சென்டிமீட்டர் கூட இல்லை, ஆனால் இவ்வளோ தண்ணி நிற்கிது. இதில் நான் என்ன சொல்கிறது கவர்மெண்ட்டை பற்றி?
நன்றி சார். உங்க பேரு?
ஓகேங்களா? என் பேர் சங்கர்.
இந்த உணவு டெலிவரி செய்யக்கூடிய நபர் கூறியது போல கிட்டத்தட்ட 900 கோடிக்கு மேல சென்னை மாநகராட்சியில மட்டும் மழைநீர் வடிகால் பணிக்காக செலவு செஞ்சிருக்காங்க. அப்படி இருந்தும் இந்த பகுதிகளில் இன்னும் தண்ணீர் அப்புறப்படுத்தப்படல அப்படின்றதான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பகுதிகளில் வாழக்கூடிய அந்த வாழ்வாதாரம், பொதுமக்களுடைய வாழ்வாதாரம் என்பது பெரும் கேள்விக்குறியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம பார்க்கக்கூடிய காட்சி நம்மளுடைய ஒளிப்பதிவாளர் மதன்ராஜ் காமிக்கிறாரு. இந்த காட்சியில பார்த்தீங்கன்னா மின்கம்பம் இருக்கக்கூடிய காட்சி பார்க்க முடிகிறது. இது முழுக்க முழுக்க கீழிருந்து வரக்கூடிய ஒயர்கள் மூலமாக இங்க இருக்கக்கூடிய வீடுகளுக்கு மின் சப்ளை செய்யப்படுகிறது. அப்படி செய்யும் பொழுது இந்த பகுதிகளில் மின்கசிவு ஏதாவது ஏற்பட்டால் இதனால ஏற்படக்கூடிய உயிர் சேதங்களுக்கு அரசு பொறுப்பேற்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இப்பகுதி மக்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம இந்த இடத்துல லைவ் எடுக்கக்கூடிய இந்த நேரில் எடுக்கக்கூடிய சூழல்ல தான் தற்போது மாநகராட்சி பணியாளர்கள் அந்த மழைநீர் வடிகால் பணிகளை மேற்கொள்ளக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த பகுதிகளில் கிட்டத்தட்ட 12 மணி நேரத்திற்கு மேல தண்ணீரானது தேங்கி நிற்கக்கூடிய காட்சிகள் பார்த்ததாக பகுதி மக்கள் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் இப்போ பேட்டி கொடுத்த நபர் கூட சொன்னாங்க, 2 மணி நேரமாக இதே பகுதிகள் தான் போயிட்டு வருவதாகவும் இந்த பகுதிகளில் ராட்சத மோட்டார்கள் எதுவும் பயன்படுத்தாமல் தண்ணீர் வெளியேற்றப்படாத காட்சிகள் இருப்பதாகவும் தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வழியாக போகக்கூடிய ஆம்புலன்ஸுகளுக்கும் பெரும் சிரமமாக இருக்கக்கூடிய காட்சிகள் என்பது பார்க்க முடிகிறது. வாகனங்கள் மட்டும் இல்லாமல் இருசக்கர சைக்கிளில் போகக்கூடிய நபர்கள் வந்து இந்த சாலையில் இருக்கக்கூடிய அந்த பள்ளமேடு தெரியாம அவர்கள் செல்லக்கூடிய பாதை என்பது ஒரு உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத பாதையாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய தண்ணீர் என்பது முழுமையாக அப்புறப்படுத்த வேண்டும் என்பது இப்பகுதி மக்களுடைய கோரிக்கையா இருக்கு.
நுங்கம்பாக்கம் வீரபத்ரன் தெருவில் தேங்கியிருக்கக்கூடிய மழைநீர் காரணமாக மக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வரக்கூடியதை நம்மால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. கள தகவல்களுக்கு நன்றி பாவேந்தர்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.